Hi everybody, அமெரிக்காவில் டிக்கெட் புக்கிங்னா இப்படிதான்டா இருக்கணும் அப்படின்னு ரசிகர்கள் செய்த சம்பவம் மற்றும் கூலி படத்தின் சென்சார் ரிப்போர்ட் வெளியானது. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய கூலி படம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி வெளியாகிறது. ஆகஸ்ட் 13 அமெரிக்காவில் வெளியாகுது, எல்லாருக்கும் தெரியும். இந்த நிலையில அங்க புக்கிங் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ அதிரடியா ஜோரா போய்கிட்டு இருக்குங்க அப்படின்னு சொல்லலாம். டிக்கெட் புக் பண்ணுனா இப்படிதான் டிக்கெட் புக் பண்ணும் அப்படின்னு சம்பவம் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம ரசிகர்கள். வாங்க ஃபர்ஸ்ட் அந்த வீடியோ பாருங்க, அதுக்கப்புறம் பேசலாம். பாருங்க, வராரு ரசிகர், வந்து நின்னு மனுஷன் பண்ற சம்பவத்தை பாருங்க. அப்படியே கிரீனா இருந்து எல்லாமே ஒயிட்டா மாறிடுச்சு. எல்லா டிக்கெட்டையும் ஒரே ஆள் வாங்கிட்டு போய் சம்பவம் பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லலாம். இது எங்கன்னு பாத்தீங்கன்னா யூஎஸ்ஏல டேலாஸ் அப்படின்ற இடத்துல அங்க ஃபுல் அண்ட் ஃபுல்லா FDFS டிக்கெட்டை அவரே வாங்கி தெறிக்க விட்டுருக்காரு. டிக்கெட்டு இப்படிதான் புக் பண்ணும், ஒன்று ஒன்னெல்லாம் புக் பண்ணக்கூடாது அப்படின்னு. இது நம்ம நாட்டுடைய மதிப்பு அந்த காசுக்கு. இது வந்து ஐமேக்ஸ் இல்லைங்க. எல்லாம் சொன்னாங்க வெளிநாட்டுல எல்லா ஐமேக்ஸையும் வாட்டு புடிச்சிருச்சு புடிச்சிருச்சு. இங்க பாருங்க, ஐமேக்ஸ்ல ஒரே ஆளு பூந்து விளையாட்டாருங்க. எவ்வளவு தெரியுங்களா? 15 லட்சங்க. ஒரு ஆளு 15 லட்சத்துக்கு டிக்கெட் வாங்கியிருக்காருங்க. இதெல்லாம் வந்து சம்பவம்னா சாதாரண சம்பவம் சொல்ல, வெறித்தனமான சம்பவம். டிக்கெட் புக் பண்ண சந்தோஷத்தை எப்படி கொண்டாடுறாரு பாருங்க. அங்க பாருங்க, நடு வீதியில டிக்கெட் அப்படியே ஃபுல்லா நீட்டா விட்டு சந்தோஷத்தை எல்லாரு கூடயும் பகிர்ந்து இருக்காருங்க. இதுதாங்க தலைவரின் சொந்தங்கள். நீங்கெல்லாம் தலைவரின் சொந்தங்களை பார்த்து கத்துக்குங்க எப்படி டிக்கெட் புக் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு டிக்கெட் புக்கிங்கை பார்த்துருக்க மாட்டீங்கல்ல. இதெல்லாம் புதுமையா இருக்கு. இது தலைவருக்கு மட்டும்தாங்க சாத்தியம். அது மட்டும் இல்லைங்க, தலைவருடைய கூலி படத்துடைய சென்சார் ரிப்போர்ட் வந்திருக்கு. அந்த ரிப்போர்ட்ல அதாவது அவங்க வந்து முன்னாடியே படத்தை பார்த்துருவாங்க. பார்த்துட்டு அவங்களுடைய கணிப்பு இங்க பதிவு பண்ணியிருக்காங்க. இது உண்மையா ரூமரா அப்படின்னு கேட்காதீங்க. இது சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகிட்டு இருக்கு. நம்ம தலைவரின் சொந்தங்கள் இதை கொண்டாடி தீர்த்துக்கிட்டு வராங்க. அதை சரி உங்ககிட்ட பகிர்ந்துக்கலாமே அப்படின்னு தான் நான் வேணா இணைக்கிறேன், நீங்க பாருங்க. இணைச்சிருக்க பாருங்க, சென்சார் சர்டிபிகேட் U/A அப்படின்னு போட்டிருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. இப்போ சமூக வலைதளங்கள்ல இது வைரல் ஆயிட்டு. முன்னாடி லோகேஷ் அவர்கள் சொல்லியிருப்பாரு, தலைவரை வித்தியாசமா காட்ட போறேன், இது வரைக்கும் தலைவர் நடிக்காத ஒரு கேரக்டர் அப்படின்னு சொன்னாரு. தலைவர் எல்லா கேரக்டரும் நடிச்சிட்டாருப்பா, அது என்னப்பா அப்படின்னு பார்க்கல. இது டைம் டிராவல் அப்படின்றது நம்ம சொல்லியிருந்தோம். இதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஆனா இதை பத்தி நம்ம நினைக்கக்குள்ளேயே ஒரு கூஸ் பம்ப்ஸ் மூமெண்டா தான் இருக்கு. இதுல என்னடா இது பாஸ்ட் பிரசன்ஸ்ன்றாங்க, ஒன்றும் புரியலையே. படம் பார்க்கும்போது தான் தெரியும் போல இருக்கு. அப்படி மாசா தெருக்கி விட்டுருக்காரு நம்ம லோகேஷ் அவர்கள், சொல்லவே தேவையில்ல. அவர் படங்களை வித்தியாசமான எடுப்பதுல ரொம்ப கை தேர்ந்தவர். கைதி படம்லாம் மாநகர்லாம் பாத்தீங்கன்னா வித்தியாசமா இருக்கும், யாரும் அது மாதிரி யோசித்தே இருக்க மாட்டோம். அந்த மாதிரி இந்த படம் நம்ம யோசிக்க முடியாத ஜோனர்ல இருக்குன்னு நினைக்கிறேன். உண்மையிலுமே நம்ம வந்து பிரமிக்க போறோம். ஒரு பக்கம் அனிருத் அவர்கள் படத்தை பார்த்துட்டு வாட்ச் போட்ட டிஷர்ட்டை போட்டுக்கிட்டு தெறிக்க விட்டுட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் தலைவர் படத்தை பார்த்துட்டு முதல் பாதி தளபதி, ரெண்டாவது பாதி பாஷா அப்படின்னு தெறிக்க விட்டுட்டு இருக்காரு. என்னப்பா பண்ணி வச்சிருக்க அப்படின்னு இப்பவே படத்தை பார்க்கணும் அப்படின்னு ஒரு கூஸ் பம்ப்ஸ் மூமெண்டா தான் இருக்கு. ஏன்னா படத்துடைய எதிர்பார்ப்பு விண்ணை முட்டியிருக்கு. ஆனா இது வரைக்கும் பாத்தீங்கன்னா வார் 2 மூச்சும் பேசல, பேச்சும் பேசல. ஒரு சமயம் பின்வாங்குவாங்களோ தெரியல. ஏன்னா ஒரே ஒரு ட்ரெய்லர் மட்டும் தான் வெளியிட்டாங்க. அதுவும் மக்களுக்கு பிடிக்கல, ரசிகர்களா ஏமாற்றம். அவங்களுக்கு எல்லாமே வந்து டிராபேக் தான், எல்லாமே வந்து மைனஸ் பாயிண்ட் தான். ஏன்னா அங்க வில்லன் அப்படின்னு தெரிஞ்சதுனாலே தெலுங்குல அவ்வளவுதான், ஊத்தி மூட்டுருவாங்க. அப்படியே வில்லனா இருந்து கூட அவங்கள கொஞ்சம் சீனு தான் அவருக்கு கொடுத்துருந்தாங்கன்னா அதையும் ஊத்தி மூட்டுவாங்க. ஏன்னா அந்த பிரச்சனை வரும். எங்க நடிகருக்கு கொஞ்சமா தான் காட்டியிருக்காரு, அவங்க ஹிருத்திக் ரோஷன் தான் நிறைய வராங்க, அந்த ஒரு பிரச்சனை வரும். இதெல்லாம் வந்து பாலிடிக்ஸ் நிறைய வரும். அதனால ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா மைனஸ் பாயிண்ட் தாங்க. அதனால இந்தியில ஓடுமா என்னன்னு தெரியல. ஏன்னா இந்தியில தலைவர் படமும் இறங்குது. ஆனா தெலுங்குல 100% ஊத்திக்கும், அது மட்டும் உண்மை. ஏன்னாக்கா இந்த பிரச்சனை வரும், கண்டிப்பா எழுதி வச்சுங்க. இந்த பிரச்சனை பெரிய விஸ்வரூபம் எடுக்கும். அப்ப நான் சொன்னது உங்களுக்கு புரியும். அது மட்டும் இல்லைங்க, இது நிறைய முறை நடந்திருக்கு, உங்களுக்கே தெரியும், நான் சொல்ல தேவையில்லை. அதுக்கப்புறம் அவங்க கிட்ட இருந்த பெஸ்ட் அதை எல்லாத்தையும் வெளியிட்டாங்க. ஏன்னா பெஸ்ட் தான் வந்து டீசர்ல காட்டுவாங்க, இதுதான் உண்மை. அதுக்கப்புறம் அவங்க கிட்ட ஒன்றும் விஷயம் இல்லை. அதனால எதுவும் வெளியிடுறதுக்கு ஒன்றும் கிடையாது, பாட்டும் கிடையாது. ஒரு பாட்டு இப்ப ஷூட் பண்ணிட்டு இருக்காங்களாம், அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. எது எப்படியோ அவங்க வந்து வெக்ஸ் ஆயிட்டாங்க. ஏன்னா எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க பெரிய பொருட்செலவுல வந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு. ட்ரெய்லர் போட்டது எல்லாத்துக்கும் வந்து ஏமாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கு. ஏன்னா விஎஃப்எக்ஸ் மொக்க அப்படின்னு சொல்லிட்டு நேரா திட்டி தீர்த்துட்டாங்க. அது இல்லாம டைரக்டா ரிக்வஸ்டும் பண்ணிருக்காங்க, ஃபுல்லா மாத்துங்க அப்படின்னு. ஏன்னா வார் 2னாலே சண்டை தான், உங்களுக்கு தெரியும். ஒரே சண்டை சச்சரவா தான் இருக்கும் அப்படின்றது தெரியும். ஏதாவது வித்தியாசமா ஒரு தொழில்நுட்பத்துல விஎஃப்எக்ஸ் நல்லா இருக்கும் பார்த்தா அது அப்படியே மொக்கையா டைரக்டாவே காட்டி கொடுக்குதாம். அதனால பாக்குறதுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எது எப்படியோ வெயிட் பண்ணி பார்ப்போம். தலைவருடைய கூலி படம் வருது. தலைவர் கூட எவன் மோதினாலும் இருக்கிற இடம் காணாத போயிடுவான். இதுதான் உண்மை. கண்டிப்பா இது நடக்கும், எழுதி வச்சுங்க. தலைவர் ஒன்றும் சாதாரண ஆள் கிடையாது, பார்க்கறதுக்கு சாதாரணமா தான் இருக்காரு. ஆனா வரும்போதுதான் எப்படின்னு சொல்லிட்டு தெரியும். ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துடைய டிக்கெட்டை சம்பவம் பண்ணியிருக்காங்க ரசிகர்கள். இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.